இப்போ Sheelu Kitchenலேருந்து Maravalli kilagu Chips பண்ணி காமிச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து கப்பக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு ஒரு கொதி வச்சு வேக வச்சு இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு இது சிப்ஸு போட்டு விட்ருவோம். நல்லா சிப்ஸாக வறுத்து எடுத்துடலாம். வாங்கும் போது எண்ணெய் காய வச்சுக்கிடுவோம். நான் அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சு தான் நம்ம பொரித்து எடுக்கணும் இந்த சிப்ஸை. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்கணும் நம்ம. இந்த மாதிரி நல்லா வேகட்டும். இப்போ நல்லா பொரியுது சிப்ஸு, நல்லா பொரிஞ்சிருச்சு. கலகலன்னு சத்தம் கேட்குது. இந்த பப்புள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி சத்தம் கேட்கணும் நல்லா. தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிப்ஸு. அடுத்து ஒரு பேட்ச் போட்டுருவோம் நம்ம. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்கணும், ரொம்ப போடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். இது நல்லா உடச்சி விட்ருவோம், ஒட்டி இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக. இது நல்லா வேகட்டும். இந்த மாதிரி எல்லாமே நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு மசால் போடுறத காமிக்கிறேன். சிப்ஸுக்கு வந்து பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீர் சில்லி பொடி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம பரட்டிடுவோம். இது பவுலில் போட்டிருக்கேன். நம்ம பொரித்து வச்ச சிப்ஸை அதில் சேர்த்துருவோம். நல்லா குலுக்கி எடுத்துக்குவோம். எண்ணெயே இழுக்கல சிப்ஸு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Maravalli kilagu Chips நம்ம வீட்டில் போட்டால் ரொம்ப நமக்கு லாபம்தான், கடையில் வாங்கி சாப்பிட்றத விட. இங்கே பாருங்கள், சூப்பரான சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி Maravalli kilagu வாங்கி லேசாக ஒரு காவாசி அவிச்சு நல்லா தோல் எடுத்துகிட்டு கழுவிட்டு காவாசி அவிச்சிட்டு ஆறணுன்னா நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவிட்டு ஒரு அரை மணி நேரம் காய வச்சுட்டு நீங்கள் எண்ணெயில் பொரிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி சிப்ஸு நமக்கு கிடச்சிரும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Sheelu Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.